ஓம் அகத்தீசாய. அருளன்னை ஆதிசக்தி மனமுவந்து அருள் ஒளியாக வெளிப்பட்டு உரைத்த ஜீவமொழி ஆசிநூல் உபதேசம். அன்னையே நூலாசான் விருப்பமின்றியும் நூலிலே எவருக்கு பலனை உரைக்கப் போகின்றோம் என்ற நிலையை சூட்சுமமாக மறைத்தோம். நூல் எழுது என்று கட்டளையிட்டு நூலை எழுதிய பிறகு அகத்தியர் மைந்தன் பிரசன்னாவிற்கும் நூலாசான் விஜயகுமார் அவனுக்கும் என்ன வழியிலேயும் சிகிச்சை நிலையிலேயும் சிறு நல் நிகழ்வை ஏற்படுத்தி தந்த பிரசன்னா மற்றும் யுனானி மருத்துவ சிகிச்சையாளர் நபிகுல மாந்தனுக்கும் சேர்த்து உலகோருக்கும் சேர்த்து ஆசி அறிவுரை எச்சரிக்கை வாக்குப்பதிவாகவும் நல்லோர்களின் அருள் தன்மையை இறை எவ்வாறு வழிநடத்தும் என்பதை வெளிப்படுத்தவும் உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசி நூல் உபதேசம். நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பரா வித்யா ஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி eight double two zero six two seven four one three. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். நூல் எழுதப்பட்ட நாள் நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு ஐம்பது மணிக்கு. நூலினை பார்ப்போம். ஓம் அகத்தீசாய. அருள் வடிவான சிவத்தை போற்றி அருளுவேன் அன்னையும் ஜீவமொழி ஆசி. அருள்மகன் விஜயகுமார் தேகநலம் கருதி அகத்தியன் சேய் கேட்டதற்கு ஆசி. இந்த உலகத்தில் அருள் சக்தியாக உருமாறி நின்று வழிகாட்டக்கூடிய பரம்பொருள் சிவத்தின் திருவடியை வணங்கி அன்னை சக்தி ஆகிய யாமும் இது ஜீவமொழி ஆசினூல் உபதேசத்தை எடுத்து இயம்புகின்றோம். அன்னை என்னுடைய அருள் சக்தியை தொட்டு அதுவகை இயங்கி பலரை இயக்குகின்ற அருள்மகன் விஜயகுமார் பாலகனுக்கு தேக குற்றம் இருந்தது. குறிப்பாக வாகனம் அதிகமாக ஓட்டுவதினால் ஏற்பட்ட முதுகு தண்டுவட வலி, முதுகு இடுப்பு சார்ந்த குற்றவலி, பாதத்தில் கெட்ட நீர்கள் சேர்ந்ததினால் வந்ததொரு வினை நிலை, ஆகாரங்கள் நாவடக்கம் இல்லாமல் நாசுவை அடக்கம் இல்லாமல் மிகுபட்ட உணவை உண்டதினால் வந்ததொரு தேக கசடு குற்றம். இந்த அனைத்து குற்றத்திற்கும் தீர்வை வேண்டி நேரடியாக கூட வெளிப்படுத்தாமல் அகத்தியன் பிள்ளையாகிய அருள்மகன் ஒருவன் அன்னை என்னிடம் மானசீகமாகவும் ஈசனாரிடமோ அகத்திய பெருமானிடமோ கண்ட தெய்வங்கள் முன் சாட்சி வைத்து, விஜயண்ணா தேக குற்றம் நீக்கி தர வேண்டும், தெய்வங்கள் அருளோடு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டியதினால் எங்கோ எது தடத்திலோ எது இறை கோட்டத்திலோ கேட்டது ஒரு வேண்டுதல் வரத்திற்காக இது ஜீவநாடியை பாலகனும் அறியா நூலாசானும் உணரா யாங்கள் சத்தியத்தை எடுத்து வியம்புகின்றோம். ஆசிதனை பிரசன்னா எனும் நாய்க்கு அகமகிழ்ந்து அருளுவேன் பிரம்மலிபி கூற்று. நரிகள் பல நூலாசானை சூழ்ந்து நூதன சிந்தையுடன் வருவதைக் கண்டேன். இந்த ஆசீர்வாதத்தை பிரசன்னா எனும் நாய்க்கு சொல்றேன் அப்படின்றாங்க. என்னடா இது, நூலில் வந்து அன்னை நாய் அப்படின்ற இந்த கடுமையான கடுஞ்சொல்லை உபதேசமாக சொல்லி வெளிப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா, இது எனக்கு தெரிந்து மூன்றாவது வார்த்தை அன்னை இதை கையாளுவது நபருக்குன்னு நினைக்கிறேன். காலபைரவருடைய வாகனம் நன்றியறிவுள்ள பிராணி அப்படின்னாக்கா நாயின்னு சொல்லிடுவோம். இதை நாயின்னு திட்டுறது அப்படின்னு இல்லை, நாயோடு ஒப்பிடுறது அப்படின்னு இல்லை. இந்த பிரசன்னா அப்படின்ற அந்த சேய் நன்றியை மறவாத ஒரு புனித ஆத்மா, புனிதன் அகத்தியன் பிள்ளையாகிய பிரசன்னா நன்றி அறிவு கொண்டவன். அருளாளனுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் தனக்கு உதவி செய்த எவரையும் நன்றி மறவாத விசுவாசி அவன் அப்படின்றதுனால ஒரே வார்த்தையில இதுக்கு மேல கிரீடத்தை தூக்கி வைக்க முடியாது. அந்த கிரீடத்துல நவரத்தினம் மாணிக்கம் எல்லாம் இருக்குது, வைரம் வைடூரியம் எல்லாம் இருக்குது, அவ்வளவுதான். அந்த நாயின்ற வார்த்தை ஞானத்தில் தெளிவற்றவர்களுக்கு கடுஞ்சொல்லாக இருக்கும். ஞானிகளுக்கு இது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஆராவரித்து கொண்டாட வேண்டிய நிலையாக இருக்கும். அந்த நாய் பட்டத்தை வாங்குவதற்குத்தான் ஞானிகள் எல்லோரும் போராடுகிறார்கள், இறையிடமோ சித்தர்களிடமோ தன்னுடைய தலைவனிடமோ. அந்த பாலகனுக்கு இந்த நூலினை நான் பிரம்மலிபி கூற்றிலிருந்து ஆய்வு செய்து மனமகிழ்ந்து அருளுகிறேன். அடுத்தது பாருங்க, நரிகள் பல நூலாசானை சூழ்ந்து நூதன சிந்தையுடன் வருவதை கண்டேன். நூலாசானை சுத்தி நிறைய நரிகள் வருதான். நரி தந்திரமானது, தன் தேவைக்காக எந்த விதமான எக்ஸ்ட்ரீம் நிலைக்கும் போகக்கூடியது. அது மாதிரி நரிகள் சூழ்ந்த அந்த உலகத்தில் நன்றறிவுள்ள மனிதனாக அவன் இருக்கிறான்றதுனால ஒப்பீடு இப்படி செய்யறாங்க. கண்டேன் அறிவு ஞானம் இவை வழி களவாடும் நோக்க சிந்தை கொண்டோர் பலரை அது நிலை கொண்டே மாந்தர் பலர் அருளாளனை அண்டினர் அண்டுவரினியும். அறிவு ஞானம் இதை ரெண்டுத்தை சார்ந்து திருடிட்டு போகிற சிந்தனையோடு பலர் இந்த நூலாசானை மாந்தர்கள் பலர் சூழ்ந்து நின்று தொட்டாங்க, இனியும் தொடுவாங்க அப்படின்ட்டு அன்னை சொல்றாங்க. இனியும் பாவிகள் பலர் சூழ்ச்சியுடன் இனிய வார்த்தை பேசி வருவர். என் மகன் ஆய்வு செய்ய பழகி நின்றாலும் எல்லாமும் நானும் அகத்தியனும் ஆய்வோம். இனிமேல நிறைய பாவிகள் நூலாசானை சூழ்ந்து நிற்பாங்க, வருவாங்க, இனிமையான வார்த்தைகள்லாம் பேசி நம்ம அப்படியே நெருங்கிட்டோம், நம்ம அப்படியே இந்த வார்த்தையை போட்டு இப்படி பழகி அப்படி பண்ணி நம்ம எல்லா அருளையும் நம்ம திருடிடலாம், அறிவையும் ஞானத்தையும் திருடிடலாம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சூட்சும ரகசியங்கள் பலதை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு அர்த்தமற்ற முட்டாள்தனமான பைத்தியகாரத்தனமான சில சிந்தனை நிலைகளோடு நிறைய பேர் வருவாங்க. அவங்கள நூலாசானாகிய அருள் சேய் அகத்தியன் கொத்தடிமை விஜயகுமார் என் பிள்ளை சிந்திக்கவே மாட்டான். அவங்கள பற்றியெல்லாம் வரவன் வா போகிறவன் போ, ஆய்வும் செய்ய மாட்டான். ஆய்வே செய்யாமல் பழகிட்டு தான் இருப்பான். அப்படி அவன் பழகினாலும் அவனோடு உடல் உயிர் மனதிலே கலந்து அருள் சக்தியாக வாழுகின்ற அன்னை சக்தியாகிய யானும் அகத்திய மாமகரிஷியும் வந்தவங்க எல்லாரையும் நாங்கள் ஸ்கேன் பண்ணுவோம், ஆய்வோம் ஆய்வோம். சூழ்ச்சி மாந்தரை வேறறுப்பேன் துளிராது. அதர்ம மாந்தர்கள் பலரும் மகனுக்கு செய்திட்ட தீவினை துர்ப்பிரயோகம் இருக்கு. ஜெகத்திலே ஓ ஏதும் அண்டவில்லை மகனை. சூழ்ச்சி மாந்தர் யாரா இருந்தாலும் அவங்கள ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம். பார்த்துட்டு அவர்கள் எண்ணுகின்ற எண்ணம் எதிர்மறை எண்ணமாக இருக்கின்ற அது கணமே எங்கள் ஆய்வில் அது ரிசல்ட் ரிப்போர்ட் வந்துடுச்சுன்னா அவனை நாங்கள் வேறு அறுத்துருவோம், துளிரே விடாது. அதற்கு பிறகு அதர்ம மாந்தர்கள் பலர் ஞானசக்தி ஊடகத்தை கண்டு பார்த்து அதில் இந்த நாடி ஜோதிடத்தின் பித்தலாட்ட நிலைகளை தோலுரித்து போட்டதனால செய்திட்ட சில தீவினை துர்ப்பிரயோகம் மற்றும் மகா சோடசிய பிரயோக நிலையை வெளிப்படைத்தன்மையாக சொல்லியது, தசமகா வித்தையை வெளிப்படுத்தியது என்ற இது நிலையில பல நிலைகளில் அதை வருத்தமாக எடுத்துக்கொண்ட முட்டாள்கள் கூட்டத்தில் இருந்து செய்த பிரயோக நிலைகள்லாம் இருக்குது. ஆனால் அது அருளாளனை அண்டவே இல்லை. மகனை அது தொடக்கூட இல்லை, தேகத்தை தொட முடியல, ஸ்தூல தேகத்தை தொட முடியல. மகனை தொடாது மூவடி தூரம் நின்றது. மகன் செய்த சொர்ண தானமதால் அக்கணமே ஈசனாரை சாட்சி வைத்து அழித்தேன். அதர்மக்கட்டை மகனை தொடரா வண்ணம். மகனை ஏற்கனவே எவர் எது நிலையில் பிரயோகம் செய்தாலும் ஸ்தூல தேகத்தை அது தொடாது. மூன்றடி தூரம் தான் நிற்குது, அது நின்றது. பாலகன் இது காலம் ஆம்பூர் பகுதியில பிரசன்னா எனும் அகத்தியன் மைந்தன் ஈன்றெடுத்த சேய் காஷிகா எனும் குழந்தைக்கு சொர்ணதானம் ஈசனை சாட்சி வைத்து தந்ததனால அந்த புண்ணியத்தினால அதர்ம கட்டு எல்லாம் கட்டு அருந்து மூன்றடி தூரம் இருந்துச்சு. இப்போ அது கூட இல்லாத பஸ்பமாக்கி நாங்கள் நீக்கி தந்தோம். இப்போ தான தர்மத்துக்கு என்ன புண்ணியம் பலம் அப்படின்னு ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இதை நீக்கி கொடுத்ததா சொல்றாங்க. வண்ணமதாக நபிகுல மருத்துவனை பிரசன்னா விருப்ப சிந்தை மூலம் அகத்தியனே காட்டினார். அருள் சேய்க்கு தேகம் காப்பு பெற அருள் நபியே மருத்துவம் செய்தார். இது உண்மை. வண்ணமாக நபிகுல மருத்துவர் ஒருவரை பிரசன்னா மனதிலே நினைத்து அவன் விரும்ப சிந்தை மூலம் விஜயகுமார் நூலாசானை அழைத்து சென்று தேக கசடு நீங்க அங்கே போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிறதுக்கு வழிமுறைகளை கையாண்டு சிகிச்சையும் எடுக்கின்ற சூழலை உருவாக்கி தந்தார். இந்த எல்லா சிந்தையும் உருவாக்கியது அகத்திய மாமகரிஷி தான் பிரசன்னாவிற்கு. அருள் சேய்க்கு தேகம் காப்பு பெற அருள் நபியே மருத்துவம் செய்தார். இது உண்மை. பாலகன் விஜயகுமாருக்கு தேகம் நலம் பெறுவதற்கு அந்த நபிகுல மாந்தன் மருத்துவர் மூலம் ஆம்பூர்ல இருக்கிற முகமதிய குலத்தை சார்ந்த ஒரு மருத்துவர், யுனானி சிகிச்சை வழங்கக்கூடிய மருத்துவன், அவன் கரத்தில் நபிகளும் அவன் உடல் உயிர் மனதில் நபிகளும் அருளாக இறங்கி உள்ள போகும்போதும் நூலாசான் ராமதேவரையும் யாக்கோபு சித்தரையும் பணிந்து வணங்கி சென்றதினாலேயும் நபியை வணங்கி சென்றதினாலேயும் நபிமார்கள் அருளாக இறங்கி சிகிச்சை அளித்தார்கள். இது சத்தியம். இது உண்மை. மருத்துவனுக்கும் சொல்லலாம், தவறில்லை. இது பிறப்பில் ஏது மத சித்தரையும் ஏற்று சத்திய வழி தர்ம வழி வாழும் மகன் சிறப்பான ஞான சிந்தை கொண்டவனவனும். இந்த உண்மையை நபிகுல மாந்தனாக இருந்தாலும் மருத்துவ சிகிச்சை செய்கின்ற அது நல்லோனுக்கு மேலோனுக்கு மருத்துவனுக்கு இப்போ நாங்கள் படித்த இந்த நூலின் ரகசியத்தை அப்படியே எடுத்து சொல்லலாம், தவறில்லை. இந்த பிறப்பில் எந்த மதத்தை சேர்ந்த சித்தர்களாக இருந்தாலும் ஞானிகளாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு சத்திய வழி தர்ம வழி வாழ்ந்து வருகிறான் மகன். சத்தியமான நேர்மையான பார்வையில அவன் பாதையில் அவன் வாழறான். மக்களுக்கு தர்மம் நிறைய செய்யறான். சிறப்பான ஞான சிந்தை அவனுக்கு இருக்கு. அவனும் மக்களுக்கு செய்திடும் சேவை அகிலமதில் மா பெரிது அல்லாஹ் காப்பார். ஈமான் தொழுகை நோன்பு ஜக்காத் ஈதூழில் ஹஜ் நிலையில் தேறுவான். மக்களுக்கு அவன் செய்து வரும் மருத்துவ சேவை இந்த உலகத்தில் மா பெரியது. அதனால் அவன் குல வழக்கப்படி அல்லாஹ் அவனை காக்கட்டும் என்ற அன்னை யானும் பிரார்த்தனை செய்கிறேன். ஈசனார்தான் அல்லாவாகவும் இயேசுவினுடைய நிலையாகவும் எல்லாமாகவும் இருக்கின்ற அமைப்பு உண்மை. எல்லா மதத்தை சார்ந்த ஞானிகளும் சொல்லுகின்ற இறை ஒன்றுதான், பெயர் மாறுபட்டு இருக்கிறது. ஆகவே நபிகுல மாந்தனாக இருக்கின்ற அவனை அல்லாஹ் காக்கட்டும் என்ற அன்னை ஆசி தருகிறேன். ஈமான் தொழுகை நோன்பு ஜக்காத் ஹஜ் என்ற அந்த ஐந்து நிலைகளிலேயும் நபிகள் வகுத்து தந்த முகமதிய குல மாந்தர்கள் செய்து பிறவி புண்ணியத்தை அடைய வேண்டி வழிவகுத்து நிற்கின்ற அது நிலையில் இவன் தேர்ச்சி பெற யான் ஆசி தந்தேன், தருவேன். தேறுவேன் அல்லாவின் தீர்ப்பு நாள் தேறுவான் அல்லாவின் தீர்ப்பு நாளில் மகனும் தேறுவான் வாழும் காலம் தேற்றுவான் வாழும் காலம் பலரை நபி வழி. அருளாளனுக்கு பிரார்த்தித்த சிகிச்சை அளித்த மாந்தரை அன்னை சூழ்ந்து காப்பேன் சத்தியம் இது ஆசிமுற்றே. இவன் தேறுவதோடு மட்டுமல்லாமல் அந்த பாலகனை காண்போர்கள் அனைவரையும் அல்லாவினுடைய அருளால அவன் தேற்றுவான். மேலும் அல்லாஹ் நபிகுல மாந்தர்களுக்கு வழங்குகின்ற அந்த இறுதி தீர்ப்பு நாள்ல மகன் தேறி நின்று அல்லாவின் அன்புக்கு பாத்திரமாவான். அன்னையின் ஆசி. இவனும் பலரை தேற்றி வாழும் காலத்தில் பலரை நபிகள் வழி மார்க்கத்தில் நல்வழிப்படுத்துவான். அந்த புண்ணியங்கள் இவனுக்கு வந்து சேரும். முகமதிய குலத்தில் இறுதி நபி என்ற ஒரு சட்டம் வகுக்கப்பட்டிருந்தாலும் நபிமார்கள் பல சூட்சும அருள் சக்தியோடு நபிகுல மாந்தர்களை இயக்கி வருவது உண்மை. அது வகையில் இது பாலகனையும் நபிமார்கள் இயக்குகின்றார்கள். இது உண்மை. அல்லாவின் அருள் சக்தி அவர்கள் மூலம் இயங்குகிறது, செயல்படுகிறது. அருளாளனுக்கு பிரார்த்தனை யாரெல்லாம் செய்தார்களோ, யாரெல்லாம் நல் நோக்கமோடு சிகிச்சை அளித்தார்களோ, குறிப்பாக இது நூலில் அன்னை விவரித்து உரைத்த நபிகுல மாந்தர் மருத்துவன் அவன் செய்த அது சிகிச்சை, பிரார்த்தித்த பிரசன்னா, இவர்களை சூழ்ந்து அன்னை சத்தியம் என்ற அருள் சக்தியோடு இறங்கி வழிகாட்டி வழிநடத்தி காப்பேன் இது சத்தியம் என்று சொல்லி இது ஜீவமொழி ஆசினூல் விவரத்தை அன்னை சக்தியாகிய யாமும் எடுத்துரைத்து நிறைவு செய்து கொள்கின்றோம். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.